ஹாய் மதுரை மக்களே, நம்ம ராஜா முத்தையா மன்றத்தில் கைவினை பொருட்கள் கண்காட்சி நடக்குது. அதை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸிபிஷனில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கடைகள் இருந்துச்சு. அதில் இந்த கடையை பார்த்தோம்னா பூரா மண்ணிலேயே சின்ன சின்ன பானைகள்லாம் அழகழகாக செஞ்சு வச்சிருந்தாங்க. மண்ணிலேயே செஞ்ச டீ கப்பு, விநாயகர் பொம்மை, பெல்லு அப்படின்னு சொல்லி எல்லாமே இருந்துச்சு. மண்ணிலேயே செஞ்ச தோடு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் வெறும் 50 ரூபான்னு சொன்னாங்க. அது போக மண்ணிலேயே பண்ண செயின்லாம் இருந்துச்சு. அது அந்த அக்காவே ஒவ்வொன்றும் போட்டு காமிச்சாங்க. இது போக மெட்டல்லேயே செஞ்ச தோடு, நெக்லஸ் அப்படின்னு சொல்லி நிறைய வெரைட்டி இருந்துச்சு. இந்த கழுத்தில் போகிற செயின்லாம் வெறும் 50 ரூபான்னு சொன்னாங்க. அது போக இந்த ஹேண்ட்பேக்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபால இருந்து 500 ரூபா வரைக்கும் ஹேண்ட்பேக்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இதுலேயே காட்டன் சுடிதார் மெட்டீரியல்லாம் வச்சிருந்தாங்க. அந்த மெட்டீரியலும் பார்க்க நல்லாவே இருந்துச்சு. கைத்தறியிலே நெஞ்ச காட்டன் சேலெல்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இந்த பாருங்க, துண்டெல்லாம் ரொம்ப பெரிய துண்டாவே இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்களேன், மரக்கட்டையிலேயே செதுக்குன அழகான சிற்பங்கள். இது வந்து வீட்டு வாசல்ல மேலே வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களாம். இதெல்லாம் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. சிலது பெயிண்டிங் பண்ணி இருந்துச்சு, சிலது பெயிண்டிங் பண்ணாமலும் இருந்துச்சு. இந்த அண்ணன் கையில் வச்சிருக்கிறது மூங்கிலே பண்ண விசிறி. அது மட்டும் இல்லை, இந்த கடையில் இருந்த எல்லாமே மூங்கில்ல பண்ண பொருட்கள் தான். சின்ன பசங்க விளையாடுற விளையாட்டு சாமான்லாம் மரக்கட்டையிலே பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. சில்வர், பித்தளை, இரும்புன்னு சொல்லி கை காப்பெல்லாம் அழகழகா வச்சிருந்தாங்க. குட்டி குட்டி செயின் அழகா இருந்துச்சு. கிறிஸ்டல் செயின், ஸ்டோன் செயின், முத்ராட்ச மாலைன்னு சொல்லி நிறைய வச்சிருந்தாங்க. காட்டன் ஃபேன்சி ஒர்க் சுடிதார்னு சொல்லி நிறைய மாடல் வச்சிருந்தாங்க. காட்டன் மெட்டீரியலே பண்ணா சின்ன குழந்தைங்க ட்ரெஸ்ஸும் அழகழகா இருந்துச்சு. விதவிதமான காட்டன் நைட்டிஸ், அது போக பட்டு சாரீஸ், சில்க் சாரீஸ்ன்னு சொல்லி எல்லா மாடலும் அங்கே வச்சிருந்தாங்க. ஃபேன்சி சாரீலேயே ஹேண்ட் ஒர்க்லாம் பண்ணி பக்கா வச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஓலையில கூடை பண்ணியிருந்தாங்க. அது போக ஓலையிலேயே மாலைலாம் பண்ணியிருந்தாங்க, பொக்கே பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இந்த கைவினை பொருட்காட்சி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் தேதி வரை தான் நடக்க போகுது. இந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணில இருந்து நைட் 8 மணி வரைக்கும் நடக்குது. என்ட்ரன்ஸ் ஃப்ரீ தான். அதனால கண்டிப்பா எல்லாரும் ஒரு தடவை விசிட்டை போட்டுருங்க.